இது ஒனி நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் கோடை காலம் முதல் ஜெனீவா விமான நிலையத்திலிருந்து இயக்கப்படும் குறுகிய தூர விமானங்களின் எண்ணிக்கையை குறைக்க தீர்மானம். சொந்த மகளை பல ஆண்டுகளாக கொடூரமாக துன்புறுத்திய தந்தைக்கு பத்து ஆண்டுகள் நாட்டை விட்டு வெளியேற்றும் தீர்ப்பை வழங்கிய சுவிஸ் பெடரல் நீதிமன்றம். சுவிஸ் ரயில்களில் பாதுகாப்பை வலுப்படுத்த போக்குவரத்து நிறுவனங்களுடன் இணைந்து தேசிய செயல் திட்டத்தை உருவாக்கும் மத்திய கவுன்சில். சுவிட்சர்லாந்தில் புதிய ஒழுங்குமுறை மசோதாவை வெளியிட்ட ஃபெடரல் கவுன்சில். கடுமையாக்கப்பட உள்ள சமூக ஊடகங்களுக்கான விதிகள். அறுபத்தி எட்டு வயது பெண் ஒருவரிடம் பையை பறிக்க முயன்ற முப்பது வயது நபரை வழியில் சென்ற இருவர் துணிச்சலாக மடக்கிப் பிடித்த சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. ம். இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். ம். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு.
இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு.
நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும். ம். குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி ம். வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச கார அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
Bony App மற்றும் Bony யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வியாபாரத்தை ஐரோப்பா முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க இப்போதே திரையிலுள்ள எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டு கோடைக்காலம் முதல் ஜெனீவா விமான நிலையத்திலிருந்து இயக்கப்படும் தனது குறுகிய தூர விமானங்களின் எண்ணிக்கையை குறைக்க தீர்மானித்துள்ளது. வளங்கள் பற்றாக்குறை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக விமான நிறுவனம் புதன்கிழமை தெரிவித்துள்ளது. சூரிச் மற்றும் ஜெனீவா ஆகிய இரு முக்கிய விமான நிலையங்களுக்கும் இடையே தமது விமானக் குழுவின் பயன்பாட்டை மேம்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக சுவிஸ் நிறுவனத்தின் செய்தித் தொடர்பாளர் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தார். இந்த திட்டத்தின்படி ஜெனீவாவிலிருந்து பெர்லின், கோபன்ஹேகன், ஹாம்பர்க், ஒஸ்லோ மற்றும் மியூனிக் ஆகிய ஐந்து வழித்தடங்களுக்கான சேவைகள் நிறுத்தப்படும். இருப்பினும் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு கோடை கால அட்டவணையின்படி ஜெனீவாவிலிருந்து நியூயார்க் சேவை உட்பட இருபத்தொன்பது குறுகிய தூர இடங்களுக்கு சுவிஸ் தனது சேவைகளை தொடர்ந்தும் வழங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
சொந்த மகளை பல ஆண்டுகளாக கொடூரமாக துன்புறுத்திய நாற்பத்தைந்து வயது தந்தைக்கு விதிக்கப்பட்ட ஐந்து ஆண்டுகள் சிறைத் தண்டனையையும் பத்து ஆண்டுகள் நாட்டை விட்டு வெளியேற்றும் தீர்ப்பையும் சுவிஸ் பெடரல் நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. இந்த குற்றத்திற்கு உடந்தையாக இருந்த சிறுமியின் சித்தியான குறித்த நபரின் மனைவிக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. சூரிச் உயர் நீதிமன்றத்தால் ஏற்கனவே வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பை எதிர்த்து தம்பதியினர் மேன்முறையீடு செய்திருந்தனர். பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ஏழு வயதாக இருந்தபோது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் முகத்தில் அறைவதுடன் இந்த கொடுமை தொடங்கியுள்ளது. நாளடைவில் இது கடுமையான உடல் ரீதியான துஷ்பிரயோகமாகவும் குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வைப்பதாகவும் அதிகரித்துள்ளது. இறுதியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாடசாலை ஆசிரியர் ஒருவர் இது குறித்து புகாரளித்த பின்னரே இந்த வன்முறை முடிவுக்கு வந்துள்ளது. ஜெர்மன் நாட்டவரான குறித்த தந்தை தனது தண்டனையை குறைக்கவும் நாட்டை விட்டு வெளியேற்றும் உத்தரவை ரத்து செய்ய கோரி பெடரல் நீதிமன்றத்தில் விண்ணப்பித்திருந்தார். எனினும் தம்பதியினரின் அனைத்து கோரிக்கைகளையும் பெடரல் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. குறித்த தந்தை தனது வாழ்நாளின் பாதியை சுவிட்சர்லாந்தில் கழித்திருந்தாலும் அவரது இளமை பருவம் ஜெர்மனியில் கழிந்திருப்பதால் அவரை நாட்டை விட்டு வெளியேற்றுவதில் எவ்வித சிக்கலும் இல்லை என நீதிமன்றம் தனது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளது. சுவிஸ் ரயில்களில் பாதுகாப்பை வலுப்படுத்தும் நோக்கில் போக்குவரத்து நிறுவனங்களுடன் இணைந்து தேசிய செயல் திட்டத்தை உருவாக்க மத்திய கவுன்சில் தயாராகியுள்ளது. புதன்கிழமை வெளியிடப்பட்ட தேசிய கவுன்சிலின் ஒரு திட்டத்துக்கு பதிலளிக்கும் வகையில் மாநில அரசு தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளது. ரயில்களில் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக சட்டத்தில் மாற்றங்களை முன்மொழிய அரசும் ஒப்புக்கொள்கிறது. இருப்பினும் மிகவும் ஆபத்தான பாதைகளில் போக்குவரத்து போலீசாரின் கட்டாய ரோந்து நடவடிக்கைகள் அவசியமில்லை எனவும் அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. பாதுகாப்பை உறுதி செய்வதில் முதன்மை பொறுப்பு போக்குவரத்து நிறுவனங்களுக்கே உண்டு என்று மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. இதன் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர் பியரோ மார்ச்செசியின் முன்முயற்சியின் ஐந்து கோரிக்கைகளில் இரண்டை அரசு நிராகரித்துள்ளது. மார்ச்செசியின் முன்முயற்சியில் ரயில்களில் ஊழியர்கள் மீது நடக்கும் தாக்குதல்கள் தற்போது ஒரு ஆபத்தான அன்றாட நிகழ்வாக மாறிவிட்டன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எஸ்பிபி மதிப்பீட்டின்படி ஒவ்வொரு நாளும் சராசரியாக பத்து தாக்குதல்கள் இடம்பெறுகின்றன. இது ஆண்டுக்கு சுமார் மூன்றாயிரத்து அறுநூறு வழக்குகளுக்கு சமம். இந்த தாக்குதல்கள் பெரும்பாலும் இரவு பத்து மணிக்குப் பிறகு அல்லது அதிகாலை முதல் ரயில்களில் இடம்பெறுகின்றன. வாய்மொழி அவமதிப்புகள் மட்டுமல்லாமல் உடல் வன்முறைகளும் அதிகரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு பதிலாக எஸ்பிபி கடந்த செப்டம்பர் மாதம் சுவிட்சர்லாந்து முழுவதும் உடல் கேமராக்களை அறிமுகப்படுத்தியது. இந்த நடவடிக்கை அறிமுகமானதிலிருந்து காவல்துறை அதிகாரிகள் மீது நிகழ்ந்த தாக்குதல்கள் இருபத்தைந்து சதவீதம் குறைந்துள்ளன என இடைக்கால மதிப்பீடு தெரிவிக்கிறது. இந்நிலையில் போக்குவரத்து காவலர்களை டேசர் எனப்படும் மின்சார அதிர்ச்சி துப்பாக்கிகளை பயன்படுத்துவது குறித்து யோசனையையும் முன்வைக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் சமூக ஊடகங்களுக்கான விதிகள் இனி மேலும் கடுமையாக்கப்பட உள்ளன. டிக்டாக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் மற்றும் எக்ஸ் போன்ற சமூக ஊடக தளங்களுக்கான புதிய ஒழுங்குமுறை மசோதாவை ஃபெடரல் கவுன்சில் வெளியிட்டுள்ளது. புதிய விதிகளின்படி பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் தங்களது தளங்களில் வெறுப்பு பேச்சு, துன்புறுத்தல் அல்லது சட்டவிரோத உள்ளடக்கங்கள் இடம்பெற்றால் பயனர்கள் அதனை எளிதாக புகாரளிக்கச் செய்யும் வசதியை ஏற்படுத்த வேண்டும். அத்தகைய புகார்கள் வரும்போது அந்த கணக்குகளுக்கு எதிராக எடுக்கப்படும் நடவடிக்கைகள் குறித்து வெளிப்படையாக விளக்கமும் வழங்கப்பட வேண்டும் என சட்டம் வலியுறுத்துகிறது. மேலும் சமூக ஊடகங்களில் போஸ்ட்கள் எவ்வாறு தரவரிசைப்படுத்தப்படுகின்றன என்பது பற்றியும் தெளிவாக தெரிவிக்கப்பட வேண்டும். இதோடு சுவிஸ் தேசிய மொழிகளில் வாடிக்கையாளர் சேவை வழங்கப்படுவது மற்றும் நாட்டிற்குள் ஒரு அதிகாரப்பூர்வ பிரதிநிதியை நியமிப்பது ஆகியவை கட்டாயமாக்கப்படுகின்றன. இந்த அனைத்து நடைமுறைகளையும் கண்காணித்து செயல்படுத்துவதற்கான செலவினமாக சமூக ஊடக நிறுவனங்கள் புதிய கண்காணிப்பு வரி ஒன்றையும் அரசுக்கு செலுத்த வேண்டியுள்ளது. இந்த மசோதா அமுலுக்கு வந்தால் சுவிட்சர்லாந்தில் சமூக ஊடகங்களின் பொறுப்புத்தன்மை மற்றும் வெளிப்படைத்தன்மை புதிய அளவில் உயர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விண்டர்தூர் நகரில் அறுபத்தி எட்டு வயது பெண் ஒருவரிடம் பையை பறிக்க முயன்ற முப்பது வயது நபரை வழியில் சென்ற இருவர் துணிச்சலாக மடக்கிப் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்தச் சம்பவம் கடந்த புதன்கிழமை காலை பதினொன்று முப்பது மணியளவில் எட்ஸ்பர்க்ஸ்ட்ராஸ் வீதியில் இடம்பெற்றுள்ளது. முப்பது வயதான சந்தேக நபர் அறுபத்து எட்டு வயது பெண்ணின் கைப்பையை பறிக்க முயன்றபோது அந்த பெண் தடுமாறி தரையில் விழுந்து சிறு காயங்களுக்கு உள்ளானார். இதனைக் கண்ட ஐம்பத்தி எட்டு மற்றும் முப்பது வயதுடைய இரண்டு வழிப்போக்கர்கள் உடனடியாகச் செயல்பட்டு கொள்ளையடிக்க முயன்ற நபரை தப்பிச் செல்லவிடாமல் தடுத்து போலீசார் வரும் வரை அவரை பிடித்து வைத்திருந்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த விண்டர்தூர் நகரப் போலீசார் சந்தேக நபரை கைது செய்து மேலதிக விசாரணைக்காக அரச வழக்கறிஞர் அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றனர். இந்த துணிச்சலான செயல் அப்பகுதி மக்களிடையே பாராட்டை பெற்றுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.